இந்த 10 வழிகளை நீங்கள் செயல்படுத்திக்காருங்க. எந்த வெரிகோஸ் வெயினாக இருந்தாலும் 100% கிளியர் ஆகிடும். 100% நம்ம சித்த வைத்தியம் என்ன சொல்லுதுன்னாங்க, ஸ்டேஜ் 4 ஸ்டேஜ் 5 இருந்தாலும் சித்த வைத்தியத்தில் இயற்கை வைத்தியத்தில் 100% கிளியர் பண்ணலான்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க. இந்த 10 வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், 100% கிளியர் ஆகிடும். மகாராஷ்டிராவில் சீரடி பக்கத்தில் ஒரு 70 கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு கிராமம். வெரிகோஸ் வெயினுக்கு ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு மேலே அங்கே வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. 10 நாளில் கிளியர் பண்ணிவிடுவாங்க. அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். நீங்களும் இதை செயல்படுத்துங்க, 100% கிளியர் ஆகும். அவங்க செய்கிறது வந்துங்க காலிஃப்ளவர் எல்லாருக்குமே தெரியும். ப்ளஸ் வெங்காயத்தாள். வெங்காயத்தாள்னால் தெரியுங்களா? நான் ஃபோட்டோஸ் இமேஜஸ் கொடுக்குறேன் பாருங்கள், மார்க்கெட்டில் கிடைக்கும். சமைச்சு சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வெங்காயத்தாள். மூணாவது மஞ்சள். இந்த 3 பொருட்கள் தாங்க. இந்த 3 பொருட்களை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி காட்டன் கிளாத்தில் கால் ஃபுல்லாக 10 மாதிரி போட்டுருவாங்க. உங்களுக்கு ஒரு இடத்துல இருந்தால் கூட மேலே ஒரு அடி கீழே ஒரு அடி கால் ஃபுல்லாக நல்லா 10 மாதிரி போட்டு 2 hours 3 hours rest எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி விட்ருவாங்க. 10 நாளைக்கு வர சொல்லுவாங்க. 10 நாளில் அந்த வெரிகோஸ் வெயின் கிளியர் ஆகிடும்.